பிரியமான தேவ ஜனமே, பிள்ளையானவனை அதிகாலை வேளையை எழுப்புறதும், வேத வசனங்களை வாசிக்க வைக்கிறதும், செபிக்க வைக்கிறதும், கர்த்தரை தேட வைக்கிறதும், நம்ம இந்த இந்த இதை நம்ம கற்றுக் கொடுக்கணும். சிறு வயதிலிருந்தே பிள்ளைகளுக்கு அழகாய் நம்ம இதை கற்றுக் கொடுத்து நம்ம வழி நடத்தணும் என்று சொன்னால் அவர்கள் முதிர் வயதிலும் இதை விடாதிருப்பார்கள். அதிகாலை வேளையில எழுகிற பழக்கம் பிள்ளைகளுக்கு வரும். அதே போல வேதம் வாசிக்கிறதுக்கும் ஜெபிக்கிறதுக்கும் பிள்ளைகள் பழகிக்கொள்வார்கள். என்ன நடந்தாலும் சரி, வாழ்க்கையில் என்ன பாடுகள் வந்தாலும் சரி, என்னமோ வேதம் வாசிக்கலாம், நம்ம ஏதோ ஒரு பெருசா தப்பு செய்தது போல அவங்களுக்கு தெரியும், ஏதோ நம்ம இழந்து விட்டது போல தெரியும். ஏன்னா அந்த வார்த்தையை அவளுக்கு தினந்தோறும் வாசித்து வாசித்து பழகி விட வேண்டியது தாயுடைய தகப்பனுடைய கடமை. இது ஒரு வேலை அவங்களுக்கு, இது கண்டிப்பா நம்ம செய்துதான் ஆக வேண்டும். பிரியமான தேவச்சன், நம்ம பிள்ளைகளை நடத்த வேண்டிய வழியை நடத்தணும். அதே போல சண்டே கிளாஸ்க்கு பிள்ளைகளை கொண்டு போய் விடணும், கூட்டிட்டு வரணும். எப்படி பிள்ளைகளுக்கு நம்ம படிப்புக்காக நம்ம எவ்வளோ பிரயாசப்படுகிறோம் பார்த்தீங்களா? படிங்கப்பா, எழுங்கப்பா, எக்ஸாம் இருக்குப்பான்னு சொல்லி எவ்வளோ பிரயாசப்படுகிறோம். எவ்வளோ அதிகால வேலை எழுப்புறதும், அவங்களுக்கு காப்பி போட்டு கொடுக்குறதும், எக்ஸாம் ஹாலுக்கு கொண்டு போய் விடுறதும் எவ்வளோ செய்கிறோம். ஆனால் நம்முடைய பிள்ளைகளுக்கு நடத்த வேண்டிய வழி நம்ம நடத்துகிறோமா? வேத வசனம் பிள்ளைகள் வாசிக்கிறாங்களா? இன்னைக்கு ஒரு வசனத்தையாவது நம்ம பிள்ளைங்க சொன்னாங்களா நம்ம கேட்டு பார்த்தோமா? இல்லை, இதுவரை இல்லைன்னு சொன்னா இன்றைக்கு தேவன் உங்களுக்காகவே இந்த வார்த்தையை கொடுத்திருக்கார். இப்பொழுதிருந்து நீங்க உங்களை சரி செய்து கொள்ளுங்க.